எப்படி செல்வ பெருந்தகை அந்த இடத்துக்கு வந்தார்?
அழகிரி அவர்கள் வந்து ரொம்பலாம் வந்து டிமாண்ட் பண்ணாதீங்க, இந்த இடம் தான் வேணும் அந்த இடம் தான் வேணும்லாம் டிமாண்ட்லாம் பண்ணாதீங்க, அப்படிலாம் பண்ணா சீட்டே கிடையாது. மோடிஜி அவர்கள் வந்து அந்த காலத்துல உடனே எல்லாம் நம்ம மக்கள் எல்லாம் அப்ப வந்து மோடிஜி எவ்வளவு ஹம்பிளா உட்கார்ந்துட்டு இருந்தாரு, அதுக்கப்புறம் எப்படி இருந்தாரு, அப்புறமா என்னடா அது உட்கார்ந்துட்டு இருக்கிற இடத்துலயாவது போக்கஸ் பண்ணி வீடியோ போட்டோவோ எடுக்கக்கூடாதா போடக்கூடாதா, என்ன இப்படி பண்றாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தது. ஆனா
செல்வ பெருந்தகை நேற்று முன்தினம் வரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து காங்கிரசினுடைய எம்எல்ஏ. இதற்கு முன்னாடி அவரோட வரலாற்றை கொஞ்சம் நம்ம புரட்டி பார்த்தோமே என்றால் கிட்டத்தட்ட அஞ்சு கட்சி சொல்லலாம். புதிய பாரதத்தை ஆரம்பிச்ச புதிய பாரத்தை அதா இருக்கட்டும், இல்லைன்னா விசிகாவாக இருக்கட்டும், புதிய தமிழகமாக இருக்கட்டும், பகுஜன் சமாஜ் பார்ட்டியாக இருக்கட்டும், இப்போது இருக்கும் காங்கிரஸாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு அந்த இடத்து மேல ஒரு, ஏன்னா அழகிரி வந்து தொடர்ந்து நிறைய நாட்களாக அந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு எப்படி செல்வ பெருந்தகை அந்த இடத்துக்கு வந்தார்?
நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நியூஸ் பார்த்தப்ப ட்ரோல் ஆயிட்டே இருக்கும்போது ஒரு நியூஸ் வந்தது. என்னன்னா, அழகிரி அவர்கள் வந்து ரொம்பலாம் வந்து டிமாண்ட் பண்ணாதீங்க, இந்த இடம் தான் வேணும் அந்த இடம் தான் வேணும்லாம் டிமாண்ட்லாம் பண்ணாதீங்க, அப்படிலாம் பண்ணா சீட்டே கிடையாது. என்ன டிஎம்கேல சொல்லிட்டாங்க, இவ்வளவுதான் கொடுக்கணும் இப்படிதான் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரிலாம் இருந்தா ஆஹ் மறுக்கப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி, அதாவது அழகிரி கை ஓங்கி இருக்கு அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் வந்து அழகிரிய மீறி மேல இருக்கிற காங்கிரஸ்ல மத்தியில இருக்கிற காங்கிரஸ்ல போய் நாங்க வந்து நிறைய பேர் அப்ரோச் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் நான் ஜஸ்ட் கேள்வி பார்த்தேன் நான் அதை. அப்ப பின்னாடியே செல்வ பெருந்தகை நடந்து வந்துட்டு இருந்தார். அப்பயே எனக்கு ஒரு நெருடல் இருந்தது, என்னன்னா அது திடீர்னு இப்படி ஒரு நியூஸ் வருது, இவரை மீறி போய் பேசுறாங்கன்னு ஒரு நியூஸ் வருது, இவர் பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்காரு. சரி ஏதோ நான் அப்ப கூட இவர் வருவாரு அப்படின்னு நினைக்கல, ஆனா சரி சம்திங் is ஏதோ அங்க ஒரு ஒரு விஷயம் புகையுது, ஒருவேளை மாற்றம் இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனா நார்மலா எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் அந்த leader is eligible or not, இல்ல அந்த லீடர் வந்து ஆளுமை நிஜமாவே இருக்கிற ஒரு தலைவராக இருந்தாலும் இல்லைனாலும், இந்த மாதிரி எலெக்ஷன் பக்கத்துல ஒரு ரெண்டு மாசம் எலெக்ஷனை வச்சுக்கிட்டு எந்த தலைவரையாவது எந்த எந்த மாநிலத்திலயாவது மாத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போமா?
மேம், இதை வந்து இன்னொரு முறையா பார்க்கலாமா மேம்? அதாவது பாஜக மற்றொரு மிகப்பெரிய தேசிய கட்சியாக சொல்லப்படுகிற பாஜக வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சமா நம்ம சிறுபான்மையின் அமைச்சர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா பின்தங்கியவர்கள்னு சொல்றவங்களுக்கான இட இட ஒதுக்கீடாக இருக்கட்டும், இல்லைன்னா மூன்று முறை பிரசிடென்ட்கான வாய்ப்பு வந்தபோது சமூக நிலை நிலைநாட்டியது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருவரை தேர்ந்தெடுத்து பழங்குடியினர் வரைக்கும் முன்னுரிமை கொடுத்ததாக இருக்கட்டும். சோ இந்த மாதிரியான ஒரு கேட்டகரிலாம் ஆப்போசிட்டா இருக்க ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சியான பாஜக முன்னெடுக்கும் போது மற்றொரு தேசிய கட்சியான காங்கிரஸ் கூட இந்த இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோ? ஏன்னா இவங்க வந்து சிறுபான்மையினருக்காக ஒன்றும் செஞ்சது இல்லை, அதாவது ஒடுக்கப்பட்டவர்கள் சமூகத்தில் பின்தங்கியவர்களுக்காக ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்லும் போது சரி பாஜக பண்றாங்க அதனால நம்மளும் பண்ணணுங்கிற என்ற ரீதியில் அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணிருப்பாங்களோ?
அதுதான் சொல்றேனே, இது this time is a wrong move. இது கரெக்டான நேரம் கிடையாது மாத்துறதுக்கு, இது கரெக்டான நேரம் கிடையாது. எந்த ஒரு கட்சியும் பண்ணாது. அதுவும் தேசிய லெவல்ல ஒரு கட்சி பண்ணுது அப்படின்னா அப்ப அந்த கட்சியோட எண்ணம் என்னவா இருக்கும்னே சத்தியமா தெரியல. ஓகேவா? ஏன்னா இதெல்லாம் யூகிச்சு பண்ணக்கூடிய நாட்கள் கம்மியா இருக்கு, அந்த டைம் இல்ல, டைம் பீரியட் கிடையாது. என்னதான் கே எஸ் அழகிரிக்கு வந்து விவரம் பத்தலைனாலும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு அவரால வந்து ரைட்டு ராங்னு ஓரளவுக்கு தீர்மானிக்க முடியும்ல. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இவருக்கு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு கிடையாதுல்ல. நான் எப்படி காங்கிரஸ் தமிழ்நாட்டுல பாக்குறேன் அப்படின்னா, இதை நீங்க சொன்னா என்ன இப்படி சொல்றீங்களேன்னு நினைக்க கூடாது. தேசிய கட்சியாக இருந்தாலும் காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அணி, அதாவது திமுகக்கு நிறைய அணிகள் இருக்கும், நிறைய பிரிவுகள் இருக்கும் பாத்தீங்களா எல்லா கட்சிக்கும். அந்த மாதிரி தமிழ்நாடு காங்கிரஸ் ஒரு அணியாகத்தான் நான் பார்க்கிறேன். அதற்கு ஒரு அணி தலைவராக செல்வ பெருந்தகை தேர்ந்தெடுத்திருக்காங்க திமுக, அவ்வளவுதான். இதுதான் சிம்பிள். இதை தாண்டி இந்த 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 என்னது சிறுபான்மையினர்களுக்காகவோ இல்ல பட்டியலினத்து சகோதர சகோதரிகளுக்காக இதெல்லாம் சும்மா கதை. அப்படி இருந்திருந்தா எப்ப வந்து இவரை வந்து எலெக்ட் ஆகி வந்தாரோ அப்பயே நீங்க இந்த முடிவு எடுத்திருக்கணுமே. என்ன திமுக மாநிலத்துல ஆள் ஆளதுக்கு அப்புறமாவே எடுத்திருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு எப்படி இவர் பண்றாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த டெசிஷன் எடுத்திருக்கணுமே. ஏன் why now? And அப்படி இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரே விஷயம் பண்ணாரு, திமுகக்கு நிறைய ஜால்ரா அடிச்சிருக்காரு, சொம்பு தூக்கி இருக்காரு, அதுதான் இவரோட தகுதியா இருந்திருக்கு. So now Tamil Nadu Congress is been a part of ஒரு செல்லாவோ இல்ல ஒரு அணியாவோ தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு அவர் தலைவரா அவ்வளவுதான்.
டிஎம்கே உடைய ஒரு பார்ட் தான் தமிழக காங்கிரஸ்னு சொல்றீங்க. It's a part of D M K.
கண்டிப்பா
Ma'am, நீங்க பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க. இன்று வந்து டெல்லியில் நடந்த அந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய கூட்டத்துல மிகப்பெரிய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. த்ரீ தேர்ட்டி பிளஸ்ங்கிறது அவருடைய மிகப்பெரிய கனவு, அதையும் தாண்டி தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம். அந்த இடத்துல நாங்க வந்து ஒரு சமூக வலைத்தளத்துல ஒரு காணொலி பார்த்தோம். ஆஹ் இங்க வந்து அவர் பார்ப்பதற்கென்றே பெரும் கூட்டம் கூடுகிறது. அவர் கூட ஒரு வாட்டி பேச மாட்டோமா, அவர் எங்க வீட்டு பையன், எங்க வீட்டு அண்ணன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறதுக்காக தாய்மார்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க. அவர் கூட செல்ஃபி எடுக்க ஏன் குடும்ப பெண்கள்ல இருந்து காலேஜ் படிக்கிற பெண்கள்ல இருந்து சிறுவர்கள்ல இருந்து எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஆஹ் நிறைய பேருக்கு வந்து நீ யாரை போல இருக்க போற அப்படின்னா யாராவது ஒரு ஒருவரை டாக்டராவோ இன்ஜினியராவோ சொல்ற இடத்துல இன்று வந்து இவருடைய பெயர் வந்து மறக்காம குறிப்பிடுறாங்க குழந்தைகள். சோ அப்படிப்பட்டவர் ரொம்ப ஹம்பிளா சிம்பிளா ஒரு கீழே லே டவுன் பண்ணி இது என்ன மாதிரியான ஒரு மெசேஜ் யாருக்கு கொடுக்குறாங்க?
Is is an humble person, is a simple person, ரொம்ப எளிமையான ஒரு நபர். இது யாருமே எதிர்பார்க்கல.
மேம், அவர் தேசிய தலைவரா மேம்? அவரை வந்து நீங்க வந்து டெல்லிக்கு அனுப்ப போறீங்களா?
இல்லைங்க, ஏங்க உங்களுக்கும் எங்களுக்கும் வேண்டாமா அவரு? என்ன இப்படிப்பட்ட ஒரு தலைவர் முதல்ல தமிழ்நாட்டை ஆளணுங்க. என்ன ஏன்னா நல்லா பாருங்க, அதனாலதான் தமிழ்நாட்டு மேல அக்கறை இருக்கிறதுனாலதான் இவ்வளவு தமிழர்களும் வந்திருக்காங்க. ஹிந்திலேயே பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் மேம வந்து தமிழ்ல பேச சொன்னாரு மோடிஜி அவர்கள். சோ அவங்க உடனே வந்து நன்றியை சொல்லி அவங்களோட உரையை வந்து தமிழ்ல ஆரம்பிக்கிறாங்க. சோ இதெல்லாம் இதுக்கு இதுக்கு ஒரு அரசியல் நோக்கம் இருக்கு அப்படின்லாம் சொன்னாலும் அங்க அந்த மினிஸ்டருக்கு வந்து அந்த உரிமையை கொடுக்குறாங்க, பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா மக்களுக்கான தலைவராதான் எங்க நம்ம பாரதிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்க்க முடியுது. சோ அதன் வழியில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களையும் அதே மாதிரிதான் பார்க்க முடியுது, வேற எந்த வித்தியாசத்தையும் பார்க்க முடியல. மோடிஜி அவர்கள் வந்து அந்த காலத்துல உடனே எல்லாம் நம்ம மக்கள் எல்லாம் அப்ப வந்து மோடிஜி எவ்வளவு ஹம்பிளா உட்கார்ந்துட்டு இருந்தாரு, அதுக்கப்புறம் எப்படி இருந்தாரு, அப்புறமா தலைவரோட அண்ணாமலை அவர்களோட போட்டோ உட்கார்ந்துட்டு இருக்கிறது எல்லாம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. சி நானா ரொம்ப வருத்தத்தோட இருந்தேன் சுபா. அப்புறம்லாம் நிறைய போட்டோ வருது, தலைவர் வந்திருக்காரு போயிருக்காரு, ஆனா தலைவரை எங்கேயுமே பார்க்க முடியலையே அப்படின்ற வருத்தம் எனக்கு ரொம்ப இருந்தது. சே என்னடா அது உட்கார்ந்துட்டு இருக்கிற இடத்துலயாவது போக்கஸ் பண்ணி வீடியோ போட்டோவோ எடுக்கக்கூடாதா, போடக்கூடாதா, என்ன இப்படி பண்றாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தது. ஆனா என்ன நம்ம நம்மளோட என்ன மாதிரி நிறைய பேர் யோசிச்சதா காதுல விழுந்துதா என்னன்னு தெரியல. இன்னைக்கு தலைவர் வந்து ஒருவேளை பின்னாடி உட்கார்ந்துட்டு இருந்தது வந்து லைக் எவ்வளவு பேர் பதினோராயிரம் பேர் இருக்காங்கல்ல. சோ ஏதோ ஒரு இயற்கை உபாதைகள் அந்த மாதிரி ஏதோ ஒண்ணுக்கு போயிட்டு வருவாங்க, இல்ல ஏதாவது ஒரு சின்ன சலசலப்பு இருக்கும் அவ்வளோ பெரிய கூட்டத்துல. அதனால வந்து அவர் முன்னாடி வந்து ரொம்ப கவனமா உட்காரணும் அப்படின்னு, கவனமா சொல்றதை கேட்கணும், மோடிஜி அவர்கள் சொல்லும் போதோ இல்ல அமித்ஷாஜி அவர்கள் சொல்லும் போதோ கேட்கணும் அப்படின்ற காரணத்துக்காக முன்ன வரிசையில வந்து உட்கார்ந்தாரா இல்ல என்ன காரணம்னு தெரியல. அவர் வந்து உட்கார்ந்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. முதல்ல அப்பாடா நம்ம தலைவரை வந்து டெல்லி மீட்டிங்ல பாத்துட்டோம், மீட்டிங் நடக்கும்போது பாத்துட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷமும், அப்ப அவரோட எளிமையும் எல்லாருக்கும் நாங்க பாத்துட்டே தாங்க இருக்கோம். அவர் எந்த அளவுக்கு எளிமையா இருப்பாருன்னு அவர் ஒரு நிமிஷம் நம்ம பார்க்கும் போதே தெரிஞ்சிரும் எல்லாருக்குமே. நீங்க சொன்ன அத்தனை பேரும் அவர் அவரோட கனெக்ட் பண்ண முடியும். நீங்க இது சொல்றீங்களே சுபா, நான் உங்களுக்கு ஒரு குட்டி இன்சிடென்ட் ஒண்ணு சொல்றேன். இது இதுவாது நீங்க வந்து காலேஜ் படிக்கிற பசங்களை பத்தி சொல்றீங்க. ஆஹ் நான் வந்து நான் வந்து இதுக்கு போயிருந்தப்ப ஸ்கூல் பசங்க எல்லாம் சைக்கிள்ல வர்றது, யூனிஃபார்மோட வர்றதெல்லாம் பார்த்தேன். இப்ப என்ன ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குன்னா, அந்த குட்டி பசங்க எல்லாம் இருக்கும்ல, செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட், அதுங்கெல்லாம் அண்ணாமலை மாமா வராரு எங்க தொகுதிக்கு, அதனால எனக்கு ஒரு நாள் லீவ் வேணும்னு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வருதுங்களாமா டீச்சர் கிட்ட.
என்ன அது தலைவரே அவரோட வாயால சொன்னாரு. இங்க ஒரு நிகழ்ச்சி நடக்கும் போது அங்க ஒரு குட்டி குழந்தை வந்தது, அப்ப அதை சொன்னாரு, என்ன வச்சு நிறைய குட்டி பசங்க வந்து லீவ் எடுக்குது, அதுக்கு நான் தான் காரணமா இருக்கேன் அப்படின்னு அவர் ஒரு கில்ட்டியா அவர் சொன்னாரு. அந்த லெட்டரை வேற ஒரு காப்பியை கொண்டு வந்து தலைவர்கிட்ட காமிக்கிறாங்களாமா. சோ அவர் வந்து எல்லாராலும் எல்கேஜி பசங்கள்ல இருந்து ஈர்க்கப்படுறாங்க. எப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து பாட்டே இப்ப அதனாலதானே வச்சிருந்தாங்க, தலைமுறை தலைமுறையா வந்து ரசிக்கிறாங்க, ரசிச்சுட்டு இருக்கோம் இப்பயுமோ. அதே மாதிரி ஒரு ஒரு லீடர், ஒரு மக்கள் தலைவரா அவரை வந்து அனைத்து தரப்பிலும் ஈவன் எல்கேஜி பசங்களை ஆரம்பிச்சு எல்லாருமே ரசிக்கிறாங்க, அவரை மாதிரி நம்ம இருக்க மாட்டோமா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க அப்படின்றது உண்மை. அவருடைய எளிமைக்கு வந்து ஒண்ணுமே சொல்லவே முடியாது. சோ என்ன இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சியா லீடர்ஸ வந்து அவங்க கரெக்டா தேர்ந்தெடுக்கிறாங்க, சரியான நபர்களை தான் அவங்க தேர்ந்தெடுத்து அந்தந்த மாநிலத்துக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்றது இது மூலியமா ரொம்ப தெளிவா தெரியுது.
மேம் நன்றி மேம். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.